ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல கன்னிராசிக்கான வாராசி பலன் பார்க்கலாங்க. கன்னி ராசிக்கு இந்த வாரம் மிக மிக சிறப்பான வாரம். எதனால அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதி இது வரைக்கும் விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ இந்த வாரம் 20ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு வந்து உச்ச பலம் பெற்று சஞ்சாரிக்க போகின்றார். யார் அப்படின்னா ராசி அதிபதி. உங்களுடைய மனசு சிறப்பா இருக்கும், உங்களுடைய உடல் சுறுசுறுப்பா இருக்கும், உங்களுடைய பேச்சுவார்த்தை மிக திறமையா இருக்கும். இந்த டயத்துல இது வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய பேச்சின் மூலமாவே சில விரயங்கள் எல்லாமே நடந்திருக்கும். அது எல்லாமே வந்து இப்போ இந்த டயத்தில் லாபமா மாறக்கூடிய காலகட்டம் தான் இது. கன்னி ராசிக்கு மிக மிக சிறப்பான வாரமா வந்து இது அமையுது. இந்த 1 மந்த் மிக மிக சிறப்பா இருக்கும் கன்னி ராசிக்கு. எதனாலனா ராசி அதிபதி ராசியிலே வந்து உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அப்போ நீங்க தாங்க ராஜா. நீங்க பேசுற இடத்துல வந்து நீங்க தான் ராஜா. உங்களுடைய ராசிக்கு விரயாதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த வாரம் ஆரம்பத்துல 17ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். அதனால அரசு சம்பந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஒரு கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. அரசு சம்பந்தமான விஷயத்துல வந்து கவனமா எடுத்துக்கோங்க. உயர் அதிகாரிகள்கிட்ட வந்து கவனமா பேசுங்க. உங்களுடைய தந்தையினுடைய உடல்நிலை வந்து கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. இதெல்லாமே வந்து மிக மிக நன்று. அப்போ தந்தை வயதில் இருப்பவர்கள்ட்ட வந்து நீங்க ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா அப்பாவோட போட்டோ இருந்தா கூட சரிதான். நீங்க எங்கேயாவது வெளில கிளம்பும் போது அவங்கள வந்து மனசார ஒரு நிமிஷம் நினைச்சிட்டு நீங்க போனீங்கன்னா உங்களுடைய வேலைகள்ல வந்து வெற்றிகளை பார்ப்பீர்கள். உங்களுடைய ராசியில 2ஆம் இடத்திற்கும் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவர் வந்து அவர் உங்களுடைய ராசியில வந்து நீசத்துல இருந்துட்டு இருந்தாரு. அவர் இந்த வாரம் 19ஆம் தேதி உங்களுடைய ராசியிலிருந்து 2ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலம் பெற போகின்றார். உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமாவே லாபங்கள் அதிகரிக்கும். மிக இனிமையான பேச்சுக்கள் மூலமாகவே வருமானம் உங்களை தேடி வரும். கடை வச்சிருக்கிறவங்க, பெரிய லெவல்ல பிசினஸ் பண்றவங்க, சின்ன சின்ன லெவல்ல பிசினஸ் பண்றவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது. புதுசா ஒரு தொழில் தொடங்கலாங்கிற ஒரு ஐடியா இருந்துட்டு இருக்கும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா தொழில வந்து ரொம்ப பயங்கரமான டிஸ்டர்ப், பெரிய பிரச்சனைகள் இதெல்லாமே இருந்துட்டு இருந்தது. இருந்தாலுமே ராசி அதிபதி உச்சம் பெறப்போவதால் உங்களுடைய எல்லா திறமையும் வந்து இந்த டயத்துல வெளிப்படுங்க. தொழில வந்து பெரிய லெவல்ல முன்னேற்றம், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா ராசி அதிபதி வந்து ராசியிலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்க போகின்றார். அப்போ 7ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால உங்களுடைய நண்பர்கள் மூலமா பலவிதமான உதவிகள் உங்களை தேடி வரும். நண்பர்களையுமே வந்து ரொம்ப கவனமா வச்சுக்கோங்க. நண்பர்கள் மூலமா உதவிகள் தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இருந்தாலுமே நண்பர்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருந்தவங்க. அவங்க மூலமா வந்து சில பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் சொல்றேன், கொஞ்சம் கவனமா இருந்து எல்லா வேலைகளும் பாத்தீங்கன்னா மிக மிக சிறப்பு. 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், ஆட்சி பலம் பெற்ற சுக்கிர பகவான் அவருடைய 7ஆம் பார்வையா 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ இதுவரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்த பொருள் உதவி எல்லாமே எதிர்பாராத நேரத்துல உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். இந்த டயத்துல பாத்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் தாராளமா வாங்கலாம். இதனால வரைக்கும் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பீங்க, அப்புறம் வாங்கலாம் அப்படின்ட்டு. இந்த டயத்துல வண்டி வாகனம் வாங்குறது ஏற்பாடு பண்ணுங்க. பெரிய லெவல்ல உங்களுக்கு வந்து உதவிகரமா இருக்கும். இந்த டயத்துல வந்து நீங்க வண்டி வாகனங்கள் வாங்குனீங்கன்னா அதுல எந்த விதமான கோளாறுகள், பிரச்சனைகள் இல்லாம மிக மிக சுமூகமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். வருமான உயரத்துக்கான புதிய புதிய வழிகளும் உங்களை தேடி வரும். இந்த வாரத்துல 16, 17 பாத்தீங்கன்னா புதிய வேலைகளுக்கு வந்து முயற்சிகள் பண்ணுங்க. புதிய புதிய விஷயங்களை வந்து நீங்க ஏற்பாடுகள் தாராளமாக பண்ணலாம். இதே டயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்ல வந்து கடனுக்கு வந்து எந்த டயத்துல நம்ம அப்ளை பண்ணலாம், இந்த 16, 17 இந்த நாட்கள் வந்து பேங்க் லோனுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. கன்ஃபார்மா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களை கூப்பிட்டு கொடுப்பாங்க. இந்த டயத்துல வந்து கடன் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளுமே இருக்கு. அதை வந்து நம்மளுடைய தொழிலுக்கான ஒரு கடனை வந்து நீங்க வாங்கிட்டீங்கன்னா, அப்ப தொழிலுக்கான கடனை வாங்கும்போது வந்து முதலீடு ஆயிடுது இல்ல. நமக்கு தேவையில்லாத ஒரு கடனா வாங்கும்போது அது ஒரு கடனா வந்து நிற்கும். அந்த செலவு பண்ணதுனால வந்து எந்த விதமான யூஸும் இருக்காது. ஆனா ஒரு தொழிலை வந்து முதலீடு பண்ணும்போது அது வந்து அது நமக்கு வந்து பிற்காலத்துல லாபத்தை கொடுக்க போகுது. அப்போ அது வந்து கடனா இல்லாமலும் ஒரு முதலீடா வந்துடுது. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா புதுசா ஒரு வேலைக்கு வந்து அப்ளை பண்றதாலும் தாராளமா கன்னிராசிக்காரங்க அப்ளை பண்ணலாம். அந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 18, 19 இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா இந்த நாட்கள் 18, 19 இந்த 18, 19 இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை துணைவின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. கூட்டு தொழில் வந்து லாபங்கள் ஏற்படும். கூட்டு தொழில் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா ஒரு கூட்டு தொழில் பண்ணலாமா, அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணலாமா அப்படின்னா தாராளமா பண்ணுங்க. இருந்தாலுமே கூட்டு தொழில் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு மிக மிக சிறப்பு இல்லை. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய பேர்ல வந்து ஆரம்பிக்காதீங்க, ஓகேங்களா? அதை மெயின்டைன் பண்ணுங்க. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா வேற ஒருத்தருடைய வேற அதாவது உங்க குடும்பத்தில் இருக்க ஒரு நபரை வந்து அந்த கூட்டு தொழில நண்பரை வந்து நீங்க சேர்த்து கூட்டு தொழில ஒரு மெம்பரா சேர்த்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நடக்கும். 20, 21, 22 இந்த நாட்கள்ல 22ஆம் தேதி மதியம் வரைக்கும் பாத்தீங்கன்னா சந்திராசிரமம் இருக்கிறதுனால இந்த நாட்கள் வந்து புதிய முயற்சிகள், புதிய புதிய விஷயங்கள் இது எல்லாத்தையுமே தவிர்த்துடுங்க. அது மிக மிக நல்லது. இதுவரைக்கும் கன்னிராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க.